ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பலவிதமான சூழ்நிலையில நாம் நெருக்கப்படும் பொழுது, துன்பப்படும் பொழுது, கஷ்டப்படும் பொழுது, தோல்விகளை சந்திக்கும் பொழுது, எதிரிகளால் நெருக்கப்படும் பொழுதெல்லாம் ஒரு விதமான பயம் நம்மை வந்து அழுத்திக் கொண்டே இருக்கும். சில நேரத்தில் ஆண்டவரே எனக்கு ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனை என் வாழ்க்கையில் வருதுன்னு நாம பயத்தோடு நடுக்கத்தோடு ஒரு விதமான டிப்ரெஷன்ல அந்த ஸ்ட்ரெஸ்லேயே இருந்து கொண்டு இருப்போம். இதற்கு நான் என்ன செய்வது என்று தெரியாமல் நீங்க தவித்துக் கொண்டீங்க. ஒரே ஒரு வார்த்தை தாங்க, நீங்க வேதாகமத்தை எடுத்து தியானிக்க வேண்டும். இங்க சொல்லப்படுகிறது, மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள். ஹல்லேலூயா. எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நாம் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது அவர் நம்மை திடப்படுத்தி பயத்தை நீக்கி அவர் நீதியும் நியாயத்தையும் சரி கட்டி எந்த இடத்துல சத்ரு நம்மை நெருக்கி தள்ளிவிட்டானோ அதே இடத்துல மறுபடியும் எழுந்து நிமிர்ந்து நின்று நம்மை நடக்க செய்வார். பல விதமான மக்கள் மத்தியில போராடி கொண்டிருக்கிற எதிர் வல்லமையில் மத்தியில நம்மை சாட்சியாக நிறுத்தி நமக்கு விரோதமான போராடினவர்களை தேடியும் காணாதபடி செய்கிற கர்த்தரை நீங்க விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையில நம்பும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வருங்க. அந்த பயம் எல்லாம் நெருக்கமெல்லாம் உங்களை விட்டு ஓடி போ. பயப்படாதீர்கள் என்ற வார்த்தை வேதாகமத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து முறை எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதீங்க. ஒவ்வொரு நாளுக்கு வேண்டிய ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நீங்க பிடித்துக் கொண்டு சோராமல் ஆண்டவருடைய நாமத்தை கொண்டு நீங்க முன்னேறும் பொழுது உங்களை பயப்படுத்திக் கொண்டிருக்கிற அந்த இருளின் வல்லமைகளை இயேசு அகற்றி போடுவார். ஹல்லேலூயா. தேவனை விசுவாசிக்கிறவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தம்மை நம்புகிறவர்களுக்கு அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு போய் நிறுத்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், மறுபடியும் வருவேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. அவர் உங்களை நினைத்தருளினார். உங்களை காண்கிற தேவன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. பயத்தை நீக்கப்படுகிற தேவனுடைய வல்லமை எங்களோடு கூட செயலாற்றும் பொழுது நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா வல்லமையும் ஆண்டவர் அகற்றி போடுவார். இஸ்ரவேலர்களை பின்தொடர்ந்து வந்த எகிப்தியரை குறித்து கலக்கத்தோடு நடுக்கத்தோடு கூட முறுமுறுப்போடு கூட இந்த இஸ்ரவேல் ஜனங்க இந்த வனாந்தரத்தில் சென்று கொண்டிருந்தாங்க. ஆனாலும் தேவனுடைய வல்லமை அந்த நேரத்தில் வெளிப்பட்டது. ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்தார் என்று பார்க்கிறோம். மோசே இடத்துல இந்த ஜனங்க வினவின போது மோசே ஆண்டவர் இடத்துல ஜெபம் பண்ணார் என்று பார்க்கிறோம். பயப்படும் பொழுதெல்லாம் நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா ஆண்டவருடைய வல்லமை இங்க வெளிப்படும். ஆண்டவர் உடனடியாக மோசேயிடம் சொல்றாரு. சொன்ன மாத்திரத்தில் அது ரெண்டாக பிளந்தது. ஹல்லேலூயா. நம்மை சுற்றி சூழ்ந்த எதிரிகள் யாராக இருக்கட்டும், நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்க பயந்தாங்க. ஆனாலும் மோசே அந்த இடத்துல நின்று ஆண்டவரத்தில் மன்றாடின மாத்திரத்தில் அற்புதம் வெளிப்பட்டது. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமான அற்புதங்களை உங்களுக்காக செய்வார் என்பதில் சந்தேகம் இல்லை. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார். நிச்சயம் உங்களை விடுவிப்பாருங்க, கைவிட மாட்டார். இயேசுவின் சீஷர்கள் படகில சென்று கொண்டாங்க. இயேசுவானவர் அவர் படகில பின்புறத்தில் அவர் தூங்கிக் கொண்டிருந்தார். தலையணையில படகு நடுக்கடலில் செல்லும் பொழுது பயங்கரமான காற்று, பயங்கரமான புயல் வீசினது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நித்திரை பண்ணி கொண்டிருந்தார். இந்த சீஷர்கள் எல்லாம் பயந்து ஆண்டவரத்தில் சென்று அவளை எழுப்பி, ஆண்டவரே நாங்கள் சாக கிடக்கிறோம்னு சொல்றாங்க. ஆண்டவராக இயேசு எழுந்து அந்த காற்றையும் கடலையும் அதட்டினார். இயற்கையின் மேல் அதிகாரமுள்ள ஆண்டவர் அந்த நேரத்தை காற்றையும் கடலையும் அதட்டின மாத்திரத்தில் அது அமைதலாயிற்று. உங்களை சுற்றி சூழ்ந்திருக்கிற எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இயேசு நம் படகில் இருக்கிற அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது நீங்க மூழ்கி போய்விட மாட்டீங்க. நீங்க நிச்சயமாய் கரை சேருவீங்க. உங்களோடு கூட போராடினவர்களை நீங்க தேடியும் காணாதிருப்பீங்க. ஹல்லேலூயா. இயேசு உங்க பட்சத்தில் இருக்கிறார், உங்க படகில் இருக்கிறார். அந்த விசுவாசத்தை சீஷருங்க இழந்து போனாங்க. அதனால தான் இயேசு அங்க இருக்கிறான்னு மறந்து அவங்க பயந்தாங்க. ஹல்லேலூயா. இயேசு நம் பட்சத்தில் இருக்கும்போது உன்னை நிச்சயம் கரை சேர்ப்பார். பிரியமானவர்களே, நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனம் பதறாதீங்க. ஆண்டவரை விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.